ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ வந்து நான் ஏற்காடு போயிட்டு வந்ததை பற்றி போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நம்ம நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஏற்காடில் நம்ம போனதுக்கப்புறம் அந்த லேக்குக்கு பக்கத்துலேயே ஒரு வித்தின் ஒன் கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து இந்த பாப்பி ஹில்ஸ் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அது உள்ளே போனீங்கன்னா குழந்தைங்க விளையாடுற மாதிரி அட்வென்ச்சர்ஸாக கேம்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த சம்மருக்கு வந்து நிறைய கூட்டமாக தான் இருக்குது. அதுக்கு இண்டிவிஜுவல் கேம்ஸ் விளையாடுறதுக்கும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து காம்போ ஆஃபர்னு சொல்லி ஒரு ஆறு கேமோ ஏழு ஏழு கேம் ஏழு கேம் ஏழு கேம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. அதே மாதிரி ஒரு எட்டு கேமோ என்னமோ இன்னொரு ஆஃபர் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு இருக்குது. அப்புறம் கிட்ஸுக்கு காம்போ ஆஃபர்னு சொல்லி த்ரீ ஃபிஃப்டின்னு சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் போகும்போது இருந்த சார்ஜஸ் பற்றி சொல்கிறேன், ஃப்யூச்சரில் இது மாறலாம், எனக்கு தெரில. அந்த கேம்ஸ் வந்து குழந்தைங்க எது விளையாடுவாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் காம்போ ஆஃபர் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் கூட வந்தவங்க காம்போ ஆஃபர் சின்னது குழந்தை நினச்சிட்டு சின்ன கிட்ஸுக்கு எடுத்தாங்க. பட் அந்த குழந்தை பெரிய குழந்தைங்க விளையாடுறதும் விளையாடுற மாதிரி ஆசைப்பட்டு தனித்தனியாக இது பண்ணாங்கன்னா பண்ணாங்க. பே பண்ணும்போது நிறைய ஆயிடுச்சு. அதுவே காம்போ ஆஃபர் எடுத்துட்டிங்கன்னா அதெல்லாம் கவர் ஆகிடும். அதை இண்டிவிஜுவல் கேமோட கம்பேர் பண்ணும்போது இது சீப்பாக இருக்கும். பாருங்கள், என் பையன் இப்போ போகிறான். அவன் கொஞ்சம் அவனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனாலும் குழந்தைங்கள வந்து இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் என் குழந் என் பையன் கொஞ்சம் பயந்த சுபாவம். அதனால் அவனை கொஞ்சம் தைரியப்படுத்துறதுனால இந்த மாதிரி கேம்ஸை வந்து நான் போட்டிருந்தேன். அவனும் சரின்னு சொல்லி முதல்ல போயிட்டான். ஒரு பாதி வந்து அவன் போய் கவர் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் என்னால் முடியல, கால்லாம் வலிக்குது, கை வலிக்குதுன்னு விட்டுட்டான். அப்புறம் அவனை இறக்குறதுக்குள்ளே போரும் போருன்னு ஆயிடுச்சு. அது மாதிரி குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த மாதிரி கேம் இது வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஏதோ ஒரு நாளும் எல்லாராலையும் இதை பே பண்ணி கூட்டிகிட்டு போக முடியும்னு நான் சொல்ல முடியாது. அதனால் அவங்கவுங்க சுச்சுவேஷனை பொறுத்து ஏதோ ஒரு தடவைனாலும் இந்த மாதிரி ஏறி இந்த அந்த ரோப்பில் வந்து ஏறி போனோம். அதுக்கப்புறம் ரோப்பில் வந்து சைக்கிளிங்கும் இருந்தது. பட் அதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணல, அது வேணாம், சின்ன பையனால் வேணான்னு விட்டுட்டோம். பெரியவங்களுக்கும் நல்லா கேம்ஸ் இருக்குது. அது வேணுங்கிறவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டேஞ்சரஸாகவும் ஒரு கேம் இருந்தது. ஃப்ரீ ஃப்ளோன்னு சொல்லிட்டு போட்டாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இன்னொரு கேம் இருந்தது. அந்த ரெண்டு பக்கம் ரோப்பில் வந்து க கட்டி விடுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ஓகேவாக இருந்தது. கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக கொண்டு போயிட்டு மெதுவாக இது பண்ணுறாங்க. அந்த பெரியவங்களோடது வந்து அது போட்டால் தலைகீழாக போகிறாங்க. அது கொஞ்சம் ரிஸ்கியாக இருந்தது. கொஞ்சம் ஹார்ட்டு ப்ராப்ளம் இருக்கவங்க, கொஞ்சம் தைரியம் இல்லாதவங்களாம் அதில் கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப டேஞ்சரஸான கேமு. பட் ரொம்ப நல்லா தைரியம் இருக்கவங்க போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பட் என் பையன் கொஞ்சம் தைரியம் கம்மினால நான் அனுப்பலை. அம்மா உள்ளவனாக்கா ஜஸ்ட்டு நீங்கள் ஒன் டைம் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். இது வந்து பாப்பி அட்வென்ச்சர்ஸ் கேம்னு இருந்தது. பேர் கரெக்டாக ஞாபகம் இல்லை ஃபுல்லாக. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இது தெரியும். அதே மாதிரி ஸ்கை அப்படின்னு சொல்லி இன்னொன்று இதுவும் இருந்தது. அது வந்து இதோட நல்லதாக நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரில. பட் இதுவும் ஓகே தான், not bad. நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க பசங்க. என்ன நீங்கள் பிளான் பண்ணும்போது இதெல்லாம் போகிறீங்கன்னா ஒன் டேயில் முடிக்க முடியல, ஒரு டூ டேஸ்னாலும் ஆகும். அங்கே இருக்கிறது எல்லாமே கவர் பண்ணணும். லேடிஸ் சைட் ஜென்ட்ஸ் சைடு இருக்குது. அப்புறம் வந்து அண்ணா பூங்கான் இருக்குது, லேக் இருக்குது. அப்புறம் ஒரு இது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னாங்க. நான் பட் இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை. இந்த தடவை போகும் போகலான்னு ட்ரை பண்ணோம். பட் அங்கே வந்து வாட்டர் இல்லைன்னு சொல்லி ஒருத்தங்க சொன்னாங்க. ஸோ அதனால் அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். அதே மாதிரி சேர்வராயன் ஹில்ஸ்ன்னு இருக்குது. அங்கே போய் குழந்தைங்கள கண்டிப்பாக காமிங்க. அந்த சேர்வராயன் ஹில்ஸ் வந்து நான் கவர் பண்ண முடியல. ஏன்னா இதை இதை கவர் பண்ணிட்டோம். அங்கே போகும்போது நான் ஈவினிங் ஆயிடுச்சு, ரொம்ப பனி மூட்டமாக இருந்தது. சுத்தமாக ஒன்றுமே வழியே தெரியல. ஸோ அதனால் நாங்கள் அவசரமாக மழை வேறு பெஞ்சிட்டுனால கவர் பண்ண முடியல. ஜஸ்ட்டு என்ன பார்த்தோங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். அந்த சேர்வராயன் ஹில்ஸில் வந்து இருக்கிறதுலே டாப்பு அங்கே தான் டாப்பில் இருக்கும். உச்சின்னு சொல்லுவீங்களா அந்த இது டாப் ஹில்ஸு. அதில் போய் பார்த்திங்கன்னா இந்த நம்ம சேர்வராயன் ஹில்ஸுங்கிறது பெருமாள் கோவில். அது வந்து குகையை குடஞ்சி இது பண்ணியிருக்காங்க. பட் அந்த குகைங்கிறது வந்து தலை காவேரி வரைக்கும் வழி இருக்காம் அந்த காலத்தில் குடஞ்சி வச்சுருக்காங்க. பட் ஆனால் யாரும் போனதில்லை அப்படின்னு கே கேட்டதுக்கு அந்த கோயிலில் பூசாரிகிட்ட கேட்டதுக்கு யாரும் இது வரைக்கும் போனதில்லை, ஆனால் அந்த தலை காவேரி வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் காமிங்க. அந்த கோயில் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் வந்து ஓகே, நல்லா அந்த ட்ரெடிஷ்னல் இது வந்து குழந்தைங்களுக்கு தெரிகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி அதை சுற்றியும் பார்த்திங்கன்னா நல்லா இயற்கையாக நல்லா ஹில்ஸ் டாப்லேருந்து உங்களுக்கு நல்லா சில்லுன்னு காற்று. அதே மாதிரி ரேடியோ ஸ்டேஷன் ஒளிபரப்புகிற அந்த இதெல்லாம் அங்கே தான் இருக்குது. அதனால் அதை கூட்டிகிட்டு போய் காமிங்க. பாருங்கள், இந்த ரோப்பில் வந்து இப்படியே ஒரு கவர் பண்ணிவிட்டு வெளியில் வர மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இது வந்து பலூன் மாதிரி உள்ளே விளாடுறது. பாருங்கள், இந்த ரோப்பில் இதுக்கு மேலே என் பையன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நின்றுட்டான். இந்த இது தாண்டினா போதுன்னு அவனுக்கு போதும்னு ஆயிடுச்சு. ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி ஜஸ்ட்டு ஒன் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் வரும். அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த கொஞ்சம் பயம் போயிடும். அவனே ரொம்ப பயந்து பயந்து தான் இது பண்ணான். எப்படியோ ஒரு ரெண்டு இது முடிச்சிட்டான்.
நான் ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச விவரம்லாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நிறைய பேர் போயிருப்பீங்க. இது போகாதவங்களுக்கோசரம் ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸுன்னு என்ட்ரி ஃபீஸும் இருக்குது. அது எவ்வளோன்னு எனக்கு சட்டு ஞாபகம் இல்லை. ஃபிஃப்டியா இல்லை எவ்வளோன்னு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். பட் இந்த காம்போ ஆஃபர் மட்டும் ஞாபகம் இருக்குது. குழந்தைங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி, அப்புறம் வந்து கொஞ்சம் அடல்ட் குழந்தைங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட், இன்னொரு இது வந்து எயிட் ஹண்ட்ரட். இந்த மூணு இது எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் நீங்கள் ஏதாவது விளையாடணும்னு ஆசைன்னா டூ ஹண்ட்ரட் பர் கேம் வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே அவன் போக மாட்டேன்னு சொல்லிட்டான். இதுக்கு மேலே அவனை இறக்க போகிறாங்க. இறங்குறதுக்கு வந்து அங்கே படிக்கட்டு எதுவும் அந்த ஆப்ஷன் இல்லை. அவனை கயிறு வச்சு கீழே தான் குதிக்க சொன்னாங்க. அவன் குதிக்கிற கொஞ்சம் பயந்து எப்படியோ அவங்களாம் பிடிச்சி இறக்கி விட்டுட்டாங்க. இப்போ பாருங்க, இவனை இப்போ வந்து இறக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு இறக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேமுக்கு நாங்கள் போயிட்டோம். ஒவ்வொரு கேமும் ஏதோ ஒரு ஒரு கேம் மட்டும் ஒரு இது this R that அப்படின்னு சொல்லி இருக்குது. அது எந்த கேம் எனக்கு ஞா சரியாக தெரியல. நாங்கள் வந்து ஒரு ரோப்பில் இருக்கிற மாதிரி அந்த இது இவனுக்கு சூட் ஆகலை, வேணான்னு சொல்லிட்டோம். அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து ஜீப் கேம் அந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் பலூன், வாட்ரு பலூன் மாதிரி ஒரு இது இருக்குது பெருசாக ரோலர் மாதிரி, அந்த கேம் எடுத்துக்கலான்னு அந்த கேமுக்கு போனோம். இவனை இறக்குறக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அவன் பயந்துக்கிறான் எடுத்து குதிக்கிறதுக்கு, அவங்க குதிக்க சொல்லிகிட்ருக்காங்க. பாருங்கள், ஃபைனலாக அப்புறம் வந்து அடுத்த கேம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த பலூன் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, வாட்டர் பலூன் இது. அதுக்குள்ளே வந்து குழந்தைங்கள இற குழந்தைங்கன்னா எங்கள் பெரியவங்களும் அதில் இறங்குறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லோரும் இறக்குறாங்க. எங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக தனியாக ஆள் இல்லாதனால ஒருத்தன் மட்டும் இறக்கிட்டாங்க. அவன் நல்லா விளாண்டுட்டு இருந்தான். பாருங்கள், நம்ம அப்படியே ரோல் பண்ண வேண்டியதுதான். உள்ளே படுத்துட்டு என்ன வேணால் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம், ரோல் பண்ணிக்கலாம். கீழே வந்து வாட்டரில் இருக்குது. கீழே ஃபுல்லாக வாட்டரு, ரெண்டு பலூன் இந்த மாதிரி பெருசாக வச்சுருக்காங்க. சிலிண்டர் டைப்பாக இருக்குது. இந்த சிலிண்டர் டைப்புக்குள்ளே நம்ம உள்ளே போய்க்கலாம். ஒரு பக்கம் உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க க்ளோஸ் பண்ணிடுறாங்க, சும்மா பேஸ் மாதிரி. பட் இது ரொம்ப சேஃப் கேம். குழந்தைங்க எல்லாருமே இது பண்ணலாம். சின்ன குழந்தைங்கள கூட சும்மா போட்டு அவங்க பாட்டு விளாண்டுட்ருப்பாங்க, ஒன்றும் ரிஸ்க் இல்லை அது.
இதில் நல்லா என்ஜாய் பண்ண பாருங்கள். கீழே தண்ணி, இதில் ரெண்டு தண்ணிக்குள்ளே வந்து சின்ன இத்துணூண்டு தண்ணி தான். அதுக்குள்ளே இந்த மாதிரி பெரிய பலூன் மாதிரி போட்டு சிலிண்டர் டைப்பில் அதுக்குள்ளே வந்து குழந்தைங்க இது பண்ணியிருக்காங்க, விளாண்டுட்ருக்காங்க. இது நல்லா என்ஜாய் பண்ணி கொஞ்சம் நேரம் விளாண்டோம். அவங்க ஏதோ டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் கவனித்த வரைக்கும் நீங்கள் டைமை வந்து அவங்க வந்து சரியாக நோட் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம நோட் பண்ணிங்கன்னா அவங்க போனதே இறங்கு இறங்கு கொஞ்ச நேரத்தில் ஒரு டூ மினிட்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதனால் நீங்கள் கவனமாக யார் போனீங்கனாலும் எந்த கேமுக்கு வந்து டைம் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் பையனை அனுப்பும் போதோ உங்கள் பொண்ணை அனுப்பும் போதோ டைம் நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. நான் இப்போ அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம், அது யாருக்காவது யூஸ் ஆகுமேன்னு சொல்கிறேன். டைம் நோட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி இந்த டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்லி பண்ணிங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த டைம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா அவங்க வந்து நிறைய பேர் இருக்கனால அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் இறங்குங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ குழந்தைங்க வந்து நம் என்ஜாய் பண்ண முடியாது, நம்ம காசு கட்டினதுக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் யார் போனீங்கனாலும் நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி அவங்க ஏதோ இது பண்ணி வச்சுருக்காங்க உள்ளே. உள்ளுக்குள்ளே வந்து தண்ணி கிடையாது, வெளியில் தண்ணியில் இது பண்ணியிருக்காங்க. பட் அந்த இது ஸ்ட்ராங்காக பெரியவங்க உட்காந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க அந்த பலூனை. ஏற்காடு லேக்கு பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் போனாலே அங்கங்கே அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இவங்களோட இன்னொரு இது தான் வந்து அந்த பேர்ட்ஸு பர்க்ஸும் பார்க்குன்னு என்னமோ இருக்குது. பேர்ட்ஸ் இது ஒரு இது வந்து இவங்களோட இதே, பட் அது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது. அவங்கக்கிட்ட அங்கே நோட்டீஸ் கொடுக்குறாங்க. செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் காலையில். ஸ்டார்டிங் டைம் தெரில, பட் எண்டிங் டைம் செவன் ஓ கிளாக்னு சொன்னாங்க. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் டைம் எல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிட்டு பிளான் பண்ணிட்டு போங்க. ஒன் டேயில் கவர் பண்ண முடியல எங்களால். அதனால் ஒன் டே ட்ரிப்பு இப்போ லோக்கலில் இருக்கவங்கன்னா ஒரு ஒரு தடவை இதை போயிட்டு இதை ட்ரை பண்ணிட்டு இன்னொரு தடவை வந்து மற்றதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் ரோஸ் பார்க்கு அப்புறம் அண்ணா பார்க் எதுவுமே நாங்கள் பார்க்க முடியல. ஒன்லி லேக்கும் இது மட்டும் போனதே டைம் ஆயிடுச்சு. அப்புறம் சேர்வராயன் ஹில்ஸ் வந்து கடைசி நிமிஷத்தில் போயிட்டு வந்தோம். அது இருட்டாயிடுச்சு, அதனால் கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியல. மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது அந்த கிளைமேட்டுக்கு.
பாருங்கள், அடுத்த கேம் வந்து இந்த வந்து ஜிப் லைன் சொல்கிறாங்க இதை. இங்கே கயிறு கட்டி விட்டு அவங்க கயிறுலேருந்து அவங்க அங்கே போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு இது. அடுத்தது இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ண முடியாது. ஸோ இந்த காம்போ ஆஃபரில் போட்டிங்கன்னா ஒரு தடவைனாலும் குழந்தைங்க இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். பெரியவங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். அவங்க வந்து ரொம்ப வெயிட்டு அதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. அவங்க ஓகேன்னா நம்ம ட்ரை பண்ணலாம். கிட்ஸ் பயந்துக்க மாட்டாங்கன்னா இது பண்ணுங்கள். ஒரு ஆறு வயசு இந்த இந்த குழந்தைக்கு ஒரு ஆறு வயசு இருக்கும். ஜஸ்ட்டு லைஃப்பில் ஒரு தடவை இது மாதிரிலாம் நம்ம நம்ம வந்து ஃபாரின்லாம் போயிட்டுருக்க முடியாது. இல்லை பாம்பே அந்த மாதிரி போக முடியாதவங்க வெளியூருக்கெல்லாம் போங்க. ஏன்னா எல்லா ஊர்லேயும் இது பெரிய பெரிய இதில் இருக்குது பாருங்கள். அப்படியே இது அவங்க கூட சொய்யன்னு போய் அந்த பக்கம் ஒருத்தர் நின்று குழந்தைங்கள பிடிச்சி இறக்கி விட்றாரு. அதனால் சேஃப் கேம் தான். என் ப இங்கே வந்து ரொம்ப வந்து அந்த வெயிலோட இதனால் என்னால் சரியாக நான் கவர் பண்ணல. என் பையன் போனதை எடுக்க முடியல. நான் எடுத்துகிட்டே நான் நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வீடியோ பார்த்தா அதை எடுக்க முடியல. இன்னொரு குழந்த போனதை இப்போ காமிச்சேன். அதே மாதிரி சேம் தான் வந்து இங்கே ஒருத்தருக்கா கீழே வந்து நின்று ஒரு ஒருத்தர் வந்து அந்த பெல்ட்டு அதுக்கு என்னென்ன இது ஹெல்மெட்டெல்லாம் மாட்டி விட்டுட்டு அவருக்கு ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ரோப் வச்சு இன்னொருத்தரை அனுப்புகிறாங்க. இங்கே ஒருத்தர் நல்லா போட்டு கொக்கி போட்டு விட்றாரு மேலே போனதையும். அதுக்கப்புறம் அடுத்த லைனில் இன்னொருத்தர் அவங்க ஆளுங்களே இருக்காங்க. அவங்க வந்து இதை எடுத்து விட்டு கீழே இறங்கி வந்துட வேண்டியதுதான். இது வந்து அடுத்த எண்டுக்கு போய் முடியும். கொஞ்சம் வளவலன்னு தான் இருக்கும் வீடியோ. பட்டு கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக சொல்லணுன்னாலும் இப்படி சொல்கிறேன். இதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அடுத்த கேமு. இந்த மாதிரி இப்போ நம்ம ஒன்று ஒரு கேமை வந்து ஸ்கிப் பண்ணுறோம், பிடிக்கலனா இன்னொரு கேம் சூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்களா, அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து இந்த கேமை சூஸ் பண்ணோம்.
இது வந்து ஜீப்பு வந்து நம்ம இது பண்ணுறது, ஜஸ்ட்டு இந்த கார் ஓட்டுற மாதிரி ஜீப் ஓட்டுற மாதிரி அந்த மாதிரி. அதுக்கு கூட வந்து அந்த ரோடெல்லாம் வந்து அந்த போகிற இடம் வந்து மேடும் பள்ளமாக இருக்கிறனால ஒரு ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க அசிஸ்டன்ட்ஸ், அவங்களோட டீம் ஆளுங்க. அவங்க வந்து பாருங்கள், அந்த ரோபு இது தான் நான் சொன்னேன், அதை வேண்டான்னு சொல்லிட்டு இது இது பண்ணியிருக்கோம். இவன் வெயிட்டுக்கு வந்து முடியாதுன்ட்டாங்க. இது பாருங்கள், இது இன்னொரு கேமு, வால் மவுண்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இது மாதிரி போட்டிருப்பாங்க. இதை வச்சு நம்ம வந்து மேலே ஏறணும். சேஃப்டிக்கு வந்து அவங்க வந்து பெல்ட் கட்டியிருக்காங்க, கீழே விழாமல் இருக்கிறது. கீழே வந்து பெட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ராக் மா இது பிடிச்சி பிடிச்சி நம்ம ஏறணும், அந்த ஸ்டோன்ஸ் மாதிரி அதில் பிடிச்சி. பட் அது கொஞ்சம் ஷேப்பு அன் அன்ஷேப்டாக இருக்கனால இவன் வெயிட்டுக்கு இவனால் ஏற முடியல. ட்ரை பண்ணி கொஞ்சம் தூரம் போயிட்டு அவன் முடியலன்னு ஸ்கிப் பண்ணிட்டான் அதையும். அதுக்கப்புறம் கிரிக்கெட் இருக்குது பாருங்கள். கிரிக்கெட் ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள், அந்த பால் வந்து நான் கவர் பண்ணுற பாருங்கள், அந்த க்ளோஸ்அப் அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக பால் த்ரோ பண்ணுது. அந்த பால் த்ரோ பண்ணதையும் நம்ம அடிக்கணும். ஒரு six six balls one over ரெண்டு ஓவர் அந்த ஏதோ கணக்கு இருக்குது ஒரு கேமுக்கு உண்டானது. இதுதான் நான் சொன்ன ஜீப். அடுத்து தான் நாங்கள் வந்தோம். இது வந்து ஒரு மூணு ரவுண்டு வந்து இந்த போயிட்டு மூணு ரவுண்டு கொடுக்குறாங்க. ஒரு கேமோட டைம் வந்து மூணு ரவுண்டு நம்ம செலக்ட் பண்ணுறது. ஒவ்வொரு டைமில் வந்து ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி. இதில் வந்து மூணு ரவுண்டு கணக்கு வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் பெரிய பசங்கன்னா தனியாகவும் ஓட்ட அலோவ் பண்ணுறாங்க. பட் சின்ன பசங்கன்னா கூட ஒருத்தர் துணைக்கு அவங்களே போகிறாங்க. அவங்க டீம்லேருந்து ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டு பைக் இருந்தது நாங்கள் போகும்போது. அதுக்கப்புறம் ஒன்று ஆயிடுச்சு. நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தான் அது. இண்டிவிஜுவலாகவும் ஓட்டலாம், இல்லை கிட்ஸை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா பின்னாடி உட்கார சொல்லிட்டிங்கன்னா அவங்க பின்னாடி உட்கார வச்சுட்டு குழந்தைங்கள முன்னாடி உட்கார வச்சு ஓட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம ஏறினதுலேருந்து மூணு ரவுண்டு கணக்கு அவங்களுது. குழந்தைங்க நம்மளும் பைக் ஓட்டணும், நம்மளும் இவ்வளோ பெரிய டிராக்டர் ஓட்டணும்னு அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும் அவங்களுக்கு. பட் ரோடெல்லாம் பாருங்கள், ரொம்ப மேடும் பள்ளமாக தான் இருக்கும். அதை திருப்புறது பண்ணுறது இண்டிவிஜுவலாக முடியாதனால அவங்க கூட உட்காண்ட்ருக்காங்க அவங்க அசிஸ்டன்ஸு.
கிட்ஸுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இந்த பலூன் அண்ணா பூங்காவில் இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி பலூன் ட்ரெக்கிங் அந்த மாதிரி, அப்புறம் சின்னதாக ஊஞ்சல் அந்த மாதிரி ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அது ஒரு காம்போ ஆஃபர். அது வந்து த்ரீ ஃபிஃப்டி. அது ஒரு நா ரெண்டு மூணு கேம் நாலு கேம் விளையாடுவதற்கு அந்த நாலு கேமும் விளாண்டுக்கலாம் அந்த குழந்தைங்க ஒரு இடத்துக்கும். பாரு பேரண்ட்ஸ் வந்து ஒருத்தர் வந்து உள்ளே அவங்க ஒரு காம்பவுண்ட் மாதிரி போட்டிருக்காங்க ஒவ்வொரு கேமுக்கும். அந்த உள்ளே வந்து ஒருத்தர் வந்து குழந்தைங்க கூட போய்க்கலாம், பேரண்ட்ஸ் போய் உட்காந்து பார்த்துக்கலாம், கவனிச்சிக்கலாம் அவங்க குழந்தைங்கள.
போயிடுவான், உள்ள போங்க, பத்திரமா போயிடுவான்.
நீங்கள் சம்மரில் போனீங்கன்னா இந்த மாதிரி, வின்டரில் போனீங்கன்னா எப்படி மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கேம்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது, எல்லா கேம்ஸும் இன்டோர் கேம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சம்மருக்கு எப்போ போனீங்கனாலும் ஒரு சம்மர் இருக்கிற மாதிரி போங்க. ஏன்னா சம்மருக்கு போனீங்கன்னா சம்மருக்கும் வெதர் கண்டிஷனுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அங்கே போகிறதுக்கு ஹில் ஸ்டேஷனால். இதையும் எல்லாம் க கவர் பண்ண மாதிரி இருக்கும். Thank you for.